இன்னைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் இருக்க பல ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா ஜிம் போகிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்க, யோகா செய்கிறாங்க, தங்களுடைய உடல் கட்டை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறாங்க. இது நார்மல் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்கள் மட்டும்தான் தொடர்ந்து உடற்பயிற்சி பண்ணுவாங்க, தங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்குவாங்க. உதாரணத்துக்கு நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம captain Vijayakanth, supreme star Sarathkumar, action king Arjun, Arun Pandian, இந்த மாதிரி ஒரு சில பேர் தான். ஆனால் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யா, பரத், விஷால் வந்துட்டாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனாலும் கூட ஒரு ஹீரோ 50 வயது தொட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடல் தோற்றத்தில் ஒரு பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் இப்போ பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு மேக்ஸிமம் 30 ஏஜ் இருக்கலாம், 30 வயது இருக்கலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அவரை காலேஜ் ஸ்டூடெண்டாக நடிக்க வச்சா கூட அது வந்து மேட்சாக தான் இருக்கும், யாரும் ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு ஹீரோ இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா தான். ஏன் இதை அழுத்த திருத்தமாக சொல்கிறோம்னா, வாரணமாயிரம் படத்துலேயே பள்ளி மாணவன் நடிச்சிருந்தாரு. இப்போ அந்த படம் செய்ய 15 வருஷம் ஆகுது. இப்போ ரிலீஸ் ஆகிற கார்த்திக் சுப்புராஜோட ரெட்ரோ செகண்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மிரட்டி விட்டுருக்காரு நம்ம சூர்யா அவர்கள். படத்தில் இதுக்கு முன்னாடி இந்த கிளிம்ஸ் டீசர், அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷன் நார்மலாக தான் இருந்தார். சூர்யாவை நம்ம எப்படி பார்ப்போமோ அப்படி தான் இருந்தார், அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த கல்யாண சாங் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா, கனிமா சாங்கு, அதை பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருமே மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட தோற்றம் வந்து கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி 30 வயசாகுது, அவருக்கு ஒரிஜினலாக 50 வயசாகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50 வயசுல எந்த ஒரு ஹீரோவும் இவ்வளவு எங்கா வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி எனர்ஜியாக இருந்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சூர்யாவை அந்த கல்யாண சாங்கில் அவருடைய அந்த க்யூட்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்க்கும்போதும் அவருடைய ஃபேஸ், ஹேர் ஸ்டைல் எல்லாத்தையும் பார்க்கும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கார். ஸோ 50 வயசில் இப்படி ஒரு மூமெண்ட்லாம் சாத்தியமே இல்லை. தன்னுடைய உடல் கட்டு, அதே மாதிரி முகப்பொலிவு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக இருக்காரு. இதை பார்த்த சூரிய ரசிகர்லாம் ரொம்பவே வந்து உற்சாகத்துக்கு உச்சிக்கே போயிட்டாங்க. ஸோ karthik subbaraj அவர்கள் இன்னும் என்னென்ன மாதிரியான அற்புதங்களை எல்லாம் இந்த படத்துக்குள்ள வச்சிருக்காரு அப்படிங்கிறத இப்பவே நம்ம வந்து கெஸ் பண்ண முடியுது. ஸோ அடுத்தடுத்த சிங்கிளில் வேற லெவலில் செதுக்க போறாங்க. ஸோ சூர்யாவோட அடுத்தடுத்த கெட்டப்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மொத்தத்தில் இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா 50 வயதுலையும் அழகா உடல் கட்டோட இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அப்படின்னா அது நம்ம சூர்யா தான் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.